சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் இரட்டை இலை சின்னமானது ஓ பன்னீர்செல்வத்திற்கும் உரிமை உள்ளது. தேர்தல் ஆணையமானது வழக்கறிஞர் ராம்குமார் அவர்கள் வெளியிட்டுள்ள அறிக்கை தான் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. இரட்டை இலை சின்னம் என்பது ஜெயலலிதா அவர்களுக்கு பிறகு பொதுச் செயலாளர் பதவியை பயன்படுத்த முடியாமல் அதற்கு இணையான ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் பதவி உருவாக்கப்பட்டு தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்டது. இணை ஒருங்கிணைப்பாளர் எடப்பாடி என்றும் ஒருங்கிணைப்பாளர் ஓ பன்னீர்செல்வம் என்றும் இவர்களது காலப்பகுதி 2026 வரைக்கும் தேர்தல் ஆணையத்தால் அங்கீகாரம் செய்யப்பட்டது. இந்த நிலையில்தான் திடீரென்று சட்டசபையில் கூடுவதற்கு முன்பாகவே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவின் பொதுச் செயலாளராக தேர்வு செய்யப்பட்டார். அதற்கு பிறகு கட்சியிலிருந்து எடப்பாடிக்கு எதிராக இருக்கக்கூடியவர்களை நீக்கினார். இதனால் அதிமுகவில் தொடர்ச்சியாக வழக்குகளும் தாக்கல் செய்யக்கூடிய ஒரு சூழலும் ஏற்பட்டது. இப்பொழுது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் இரட்டை இலை சின்னமானது நீதிமன்றம் விசாரணை, தேர்தல் ஆணையம் சொல்கின்ற முடிவுதான் இறுதியானது என்பதை தெள்ள தெளிவாக கூறிவிட்டது. இரட்டை இலை சின்னத்தை ஓபிஎஸ் பயன்படுத்துவதற்கும் சட்டசபை தேர்தலாக இருக்கட்டும், இடைத்தேர்தலாக இருக்கட்டும், வேட்பாளருக்கு ஒதுக்கப்படும் பொழுது ஓ பன்னீர்செல்வத்தின் கையெழுத்து வேண்டும் என்பதை ஆணித்தரமாக கூறிவிட்டது. எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்தளவிற்கு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமானது நிச்சயமாக வெற்றியடைய வேண்டும் என்றால் ஒருங்கிணைப்பு தேவை. அதற்கு நிச்சயமாக தொண்டர்களது முடிவுகளும் அதுவாகத்தான் இருக்கிறது. தேர்தல் ஆணையமும் ஒருங்கிணைப்பாளர் பதவி இன்னமும் இருக்கிறது என்பதை தெரிவித்துவிட்டது. இதன் மூலமாக மீண்டும் எடப்பாடி ஓபிஎஸ்ஐ எதிர்த்தால் இரட்டை இலை இல்லாமல் தேர்தலில் அதிமுக போட்டியிட நிகழும். அது மட்டுமல்ல, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்களது பதவியும் கூட பறிபோகும். எப்பொழுது என்று கேட்டால் சட்டசபை தேர்தல் முடிந்த பிறகு கிட்டத்தட்ட பல்வேறு இடங்களில் தோல்வி, வரலாற்று தோல்வியை பதிவு செய்யும் காலம் வந்துவிட்டது. எடப்பாடி அதிமுகவை ஒருங்கிணைக்கவில்லை என்றால் வரலாற்று தோல்வி என்பது உறுதிதான் என்றும் தற்பொழுது சமூக வலைதளங்களில் பல்வேறு கருத்து கணிப்புகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. நிச்சயமாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றியடைய வேண்டும் என்றால் ஓபிஎஸ்ஸின் தேவை வேண்டும் என்று கூறுவது சரியா தவறா என்பதை கூறுங்கள்.